சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் என்ன பண்ண போகிறோம்னா பேங்க் நிஃப்டியோட சார்ட் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ மார்க்கெட் நம்ம பார்த்தது ஆல்ரெடி ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று இருபத்தி ரெண்டுலேருந்தே மார்க்கெட் என்ன தான் இருக்குது, ஒரு மார்க்கெட் அப் ட்ரெண்டு. ஆனால் ஒரு பேட்டர்னில் சைட்வேஸ் பேட்டர்ன், சைட்வேஸ்ன்றது அது ஒரு பேட்டர்ன். ஆக்சுவலாக ஒரு லாஸ்ட் ஒரு three years or two years வந்து மார்க்கெட் என்ன ஆகலை, ரொம்ப க்ரோ ஆகலை. ஆனால் வந்து ஒரு நார்மல் ஒரு ஃபார்ட்டி பர்சன்டேஜ் பக்கம் மார்க்கெட், ஒரு எயிட்டி பர்சன்டேஜ், அதாவது முப்பத்தஞ்சாயிரத்தில் இருந்த மார்க்கெட்டு உங்களுக்கு அறுபதாயிரம் வரைக்கும் வந்திருக்கு. ஸோ டபுள் ஒரு நல்ல ஒரு க்ரோத் ஆகிருக்கு. ஆனால் இப்போ மார்க்கெட் இங்கே என்னென்னா, இது கூட ஒரு என்னன்னு சொல்லலாம், நல்லா மூவ் ஆகிற மார்க்கெட் வேறு மாதிரி இருக்கும். ஆக்சுவலாக ஒரு இன்னும் கொஞ்சம் இது, ஆனால் வந்து மந்த்லி சார்ட்டு இன்னும் ஞாபகம் வச்சுக்கணும். உங்களுக்கு மார்க்கெட்டு க்ரோவாக இருக்குது, அதே டைமில் வந்து ஒன்று is to ஒன்று ஓகேங்களா. மூணு வருஷத்தில் ஒரு எயிட்டி பர்சன்டேஜான பர்ஸ் எயிட்டி செவன்ட்டி பர்சன்டேஜ்க்கு மேலே ரிட்டர்ன் கொடுத்துருக்குன்ற வரை எடுத்துக்கலாம். மூணு வருஷன்றது நீங்கள் இப்போ ஒரு நூறுரூவா இன்வெஸ்ட் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா ஒரு நூற்றி எழுபது ரூபா ரிட்டர்ன் வந்துருக்கும், நூற்றி எண்பது ரூபா இருக்கும். ஸோ அந்த அளவுக்கான க்ரோத்து. எந்த ஃபீல்டு என்ன இதுலன்றதை நீங்கள் நிஃப்டி ஃபிஃப்டியில் போயிட்டு செக் பண்ணிங்கன்னா எந்த ஸ்டாக்ஸு எந்த ஃபீல்டில் க்ரோத்தாக இருக்குன்றதை நீங்கள் செக் பண்ணிக்கலாம். ஆனால் மார்க்கெட் நமக்கு என்ன இருக்கலாம் நீங்கள் ட்ரேட் பண்ணுறப்போ. ஸோ இந்த லோ, இந்த ஹை, இந்த லோ, ஓகேவா? ஸோ இதை பிரேக் பண்ணலை. ஸோ இந்த ஜோனுக்குள்ளே தான் மார்க்கெட் ட்ரேட் ஆகிட்டுருக்கு. இப்போது நம்ம என்ன பார்த்தோம் ஆல்ரெடி, இந்த ஹையில் மறுபடியும் சின்ன ஒரு கரெக்ஷன் இருக்குன்ற மாதிரி பார்த்தோம். இந்த மந்த்து முடிஞ்சால் மறுபடியும் ஒரு சின்ன கரெக்ஷன் வரதுக்கான சான்சஸ் இருக்கும். ஓகேங்களா? ஸோ இதுதான் ஓவரால் பேங்க் நிஃப்டியோட வியூ. ஓவரால் Bank Nifty நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். ஓவரால் அது ஒரு த்ரீ இயர்ஸாகவே இந்த பேட்டர்னில் தான் ட்ரேட் ஆகிட்டுருக்கு. நிஃப்டி சார்ட்டோட Bank Nifty சார்ட் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் ட்ரேட் பண்ணுறதுக்கு உங்களுக்கு. ஸோ Bank Nifty என்ன இருக்குது உங்களுக்கு, என்ன இருக்குது அப்படின்னா ஓவரால் வந்து என்ன பண்ணிக்கோங்க, சப்போர்ட் ட்ரா பண்ணிக்கோங்க. ஓகேவா? ஸோ இது இரு ஐம்பத்தி எட்டாயிரத்தி எழுநூற்றி தொண்ணூறு, இது ஒரு ஸ்ட்ராங் சப்போர்ட்டு. ஐம்பத்தி எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒம்பது இது ஒரு சப்போர்ட் நமக்கு. ஓகேங்களா? ஸோ இந்த ரெண்டு சப்போர்ட் இருக்குது நமக்கு. இதை பிரேக் பண்ணணும் டவுன் ட்ரெண்ட்னா, இல்லை அப்படின்னா உங்களுக்கு ஸோ இந்த ஹையில் ஹையில் இருக்குது மார்க்கெட் உங்களுக்கு. ஸோ இந்த ஹையை பிரேக் பண்ணுறதுக்கான சான்சஸ் இருக்கணும். ஸோ நம்ம நேற்று ஒரு பேட்டர்ன் பார்த்துருப்போம் நேற்றோட வீடியோவில். ஸோ மார்க்கெட் வந்து அதுக்கு தகுந்த மாதிரி தான் ட்ரேட் ஆகிட்டுருக்கு. கிளியராக மார்க்கெட்டை ஒவ்வொரு டைமும் ப்ரீவியஸ் ஹையை வந்து பிரேக் பண்ணவே மாட்டேது. ஓகேங்களா? ஸோ டவுன் ஆகுன மார்க்கெட்டு இன்க்ரீஸ் ஆகுது, ஹையை இது பண்ணல. மறுபடியும் டவுன் ஆன மார்க்கெட்டு இங்கே வந்திருக்கு, ஹையை பிரேக் பண்ணல. மறுபடியும் இங்கே வந்து என்ன இருக்குது, இங்கே வந்து கரெக்டாக வந்து இந்த இடத்துல சப்போர்ட் எடுத்துகிட்டு ப்ரீவியஸ் ஹையை பிரேக் பண்ணி இன்க்ரீஸ் ஆன மார்க்கெட்டு. ஸோ இந்த டைட்டு இந்த ஹை லோ ரீடெஸ்ட்மெண்ட் கொடுத்துட்டு மறுபடியும் சப்போர்ட்டை டெஸ்ட் பண்ணியிருக்கு ஆக்சுவலாக. ஸோ மறுபடியும் இந்த இதை பிரேக் பண்ணலை அப்படின்னா மார்க்கெட் என்ன ஆகலான்னா ஹை. ஓகேங்களா? ஸோ இந்த கொஞ்சம் இந்த ப்ரீவியஸ் ஹை ஐம்பத்தி ஒம்பதாயிரத்தி இரநூறு இரநூத்தி இருபதுக்கு மேலே மார்க்கெட் போகலை அப்படின்னா மறுபடியும் டவுன் ட்ரெண்ட் வரதுக்கான சான்சஸ் இருக்குது. Fifty nine thousand two fifty. நான் அது சின்னதாக ஒரு வீடியோ நான் கரெக்டாக அனலைஸ் பண்ணி கொடுக்குறேன். இப்போது வந்து மார்க்கெட் என்னென்னா, ஸோ ஸோ மேஜராகவே ஹையை பிரேக் பண்ண முடியல அப்படின்னா இங்கே என்ன நடக்கலான்னா support resistance இருக்குது நமக்கு, சப்ளை அண்ட் டிமாண்ட்ஸ் பார்க்கணும். ஸோ மார்க்கெட்டிங் வந்து ஐம்பத்தி ஒம்பதாயிரத்தி இரநூத்தி முப்பது நம்ம பார்த்த லெவல் தான். ஓகேங்களா? ஐம்பத்தொம்போது இரநூத்தி முப்பது இல்லைன்னா ஐம்பத்தொம்போது நூற்றி முப்பத்தி ஒன்று. ஸோ இந்த லெவல்ஸுக்கு ரீச் பண்ணுறதுக்கான சான்சஸ் இருக்குது. இதை breakout ஆச்சுன்னா அடுத்த லெவல்ஸ் பார்க்கலாம். ஓகேங்களா? ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா கமெண்ட்ஸில் கேளுங்க. பா நான் அதுக்கு அனலைஸ் பண்ணிட்டு கே ஆன்சர் பண்ணுறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் என்ன பண்ணுங்கள், ஸோ லைக், பெல் பட்டனையும் சப்ஸ்கிரைப் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோ மறக்காமல் உங்களுக்கு வந்துடும். Okay, thank you.